கடந்த 10 வருடங்கள்ல நாடாளுமன்றத்துக்குள்ள நடைபெறாத சம்பவம் நேற்று நடந்திருக்கு. அதாவது கடந்த 10 வருஷங்கள எதிர்க்கட்சி தலைவரே இல்ல. இந்த முறை தான் rahul gandhi அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. குடியரசுத் தலைவர் உரையின் மீது நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மேல ரெண்டு அவையிலும் விவாதம் நடந்துட்டு இருக்கு. அந்த விவாதத்தின் போதுதான் rahul gandhi அவர்கள் அனல் தெறிக்க பேசியிருக்கிறாரு. சுமார் 1.75 மணி நேரம் பேசின rahul gandhi அவர்கள் மோடி ஆப்போசிட்ல வச்சுக்கிட்டு வாங்கு வாங்கி வாங்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். rahul gandhi அவர்கள் பேசின ஒவ்வொரு டாபிக்கும் ஒவ்வொரு வீடியோக்களா கட் பண்ணி கட் பண்ணி சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருந்துச்சு. முன்னாடி சொன்ன மாதிரி கடந்த 10 வருஷத்துல எதிர்கட்சி தரப்புல இருந்து இந்த மாதிரியான பேச்சை பிரதமர் மோடி காதுல கூட கேட்டிருக்க மாட்டாரு, ஏன் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாரு. அந்த அளவுக்கு எதிர்கட்சிகள் வீக்கா இருந்தாங்க. ஆனா இந்த முறை 234 எதிர்கட்சி எம்பிக்கள் மோடிக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் அமர்ந்திருக்காங்க. அவங்க 234 பேருக்குள்ளேயும் என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்ததோ அதையெல்லாம் தொகுத்து பேசுற வகையில தான் rahul gandhi அவரோட பேச்சு அமைஞ்சிருக்குது. தங்களை இந்துக்கள் அப்படின்னு சொல்லிக்கிற பாஜகவினர் பொய்யையும் வெறுப்பையும் மட்டுமே 24 மணி நேரமும் பரப்பிட்டு இருக்காங்க. எந்த கடவுளும் எந்த மதமும் வெறுப்பை கக்க சொல்லி பேசுனது கிடையாது, எல்லா மதமும் அமைதியைத்தான் விரும்புது அப்படின்னு சொல்லி எல்லா மதம் சார்ந்த அடையாளங்களையும் காட்டி பேசியிருந்தாரு. இதை தாண்டி ராமர் கோயில் அமைஞ்சிருக்கிற அயோத்தியிலே தோத்து போனது, சிறுபான்மையினர் மேல நடக்கிற தாக்குதல், நீட் தேர்வு தொடர்பான விவகாரங்கள், அதானி அம்பானி அப்படின்னு பல்வேறு விஷயங்களை தொகுத்து பேசியிருந்தாரு. இந்துக்கள்னு சொல்லிக்கிற நீங்க வெறுப்பை தான் கக்குறீங்கன்னு சொல்றாரு இல்லையா, அதை பிரதமர் மோடி அவர்களை திருச்சி எப்படி சொன்னார்னா, பாத்தீங்களா பாத்தீங்களா ஒட்டுமொத்த இந்து மக்களுமே அவமதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு பேசிட்டு இருந்தாரு. உடனே எதிர்கட்சி தலைவர் வந்து கொந்தளிச்சாங்க. அதுல rahul gandhi குறிப்பா சொன்ன விஷயம் பிரதமருக்கு தக்க பதிலடியா அமைஞ்சது. பிஜேபி மட்டுமே இந்துக்கள் கிடையாது, RSS மட்டுமே இந்துக்கள் கிடையாது, நீங்க மட்டுமே இந்துக்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி தக்க பதிலடி கொடுத்திருந்தாரு. ஆக தங்களை பத்தி பேசினதை ஒட்டுமொத்த இந்து மக்களுமே அவமதிச்சிட்டாங்க அப்படின்னு திசை திருப்ப பார்த்த மோடிக்கு அந்த நிமிஷமே சுட சுட பதிலடி கிடைச்சது. rahul gandhi அவர்களோட பேச்சுக்கு மோடி மட்டும் கிடையாது, அமித்ஷா, ராஜ்நாத் சிங், கிரண் ரிஜிஜு, அனுராக் தாக்கூர் அப்படின்னு பல்வேறு அமைச்சர்களும் பதிலடி கொடுக்குற அப்படின்னு எழுந்து நின்று பேசினாங்க. ஆனா அவங்களுடைய ஜாலம் எல்லாம் ஒண்ணு கூட எடுபடு கிடையாது. ஆக நேத்து மட்டும் கிடையாது, இந்த மோடி ஆட்சி நடக்கிற 11 வருஷங்கள்ல நேத்து ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலைமையில rahul gandhi அவர்கள் பேசினார் இல்லையா, அதுல இருந்து சில பகுதிகளை மட்டும் சபாநாயகரான om birla அவர்கள் அவை குறிப்பிலிருந்து நீக்கி இருக்காரு அப்படின்னு சொல்லி rahul gandhi அவர்கள் இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. மொத்தம் 11 பகுதிகள் நீக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. அதுல முக்கியமான பகுதி நீட்டை பத்தி பேசினது. நீட் ஒரு தகுதி தேர்வு கிடையாது, அது இப்போ வணிக தேர்வா மாறிட்டு வருது அப்படின்னு பேசியிருந்தாரு. அந்த பேட்டியை அவை குறிப்பிலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. நீட் தேர்வு அப்படிங்கிறது பணம் படிச்ச ஸ்டூடெண்ட்டுக்காக உருவாக்கப்பட்ட மாதிரி இருக்குது, ஆனா சிறந்த மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்காக நீட் தேர்வு கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சிறுபான்மையின மக்களுக்கு பாஜக அநீதி செய்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை நீக்கி இருக்கிறாங்க. தொழிலதிபர்கள் அம்பானியும் அதானியும் ராமர் கோயிலுக்கு கூப்பிட்டீங்க, ஆனா அதே அயோத்தி பகுதியில் இருக்கிற ஏழை மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் நீங்க கூப்பிட கிடையாது, அவங்கள அவமதிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆக அதானி அம்பானியும் பேசிட்டாரு அப்படின்றது ஒரே காரணத்துக்காக அந்த பகுதியை அவை குறிப்பிலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. மேலும் அதே மாதிரி முக்கியமா அக்னி வீரர் திட்டத்தை பத்தி பேசியிருந்தாரு. அதுல அக்னி வீரர் திட்டத்துல பணியாற்றும் ஒரு வீரர் மரணம் அடைஞ்சிட்டா அவருடைய மரணத்தை இந்த அரசு வீர மரணமா இருக்காது, ஒரே ராணுவத்தில் பணியாற்றும் ஒரு வீரருக்கு அதிகப்படியான சலுகை கிடைக்கும், மற்றவருக்கு கிடைக்காது அப்படின்னா அது ராணுவத்துக்குள்ள பிளவை ஏற்படுத்தும். அக்னி வீரர் திட்டத்தில் சேர்ந்து பலியானவர்களுக்கெல்லாம் இழப்பீடு வழங்குறது கிடையாது. அந்த வீரர்கள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிட்டு தூக்கி எறிகிற திட்டம் தான் இந்த அக்னி வீரர் திட்டம் அப்படின்னு பல கேள்வியை முன் வச்சு அந்த அக்னி வீரர் திட்டத்தை விமர்சிச்சிருந்தாரு. அதுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சரான ராஜ்நாத் சிங் பதிலடி கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல எழுந்திருந்தாலும் பேசிட்டு இருந்தாரு. ஆக அந்த பகுதியையும் அவை குறிப்பிலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா பிரதமர் மோடி அவர்கள் ஒட்டுமொத்த இந்துக்களையுமே அவமதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கு rahul gandhi பிஜேபி மட்டுமே இந்துக்கள் கிடையாது, RSS மட்டுமே இந்துக்கள் கிடையாது அப்படின்னு பதிலடி கொடுத்திருந்தார் இல்லையா, அதையுமே அவை குறிப்பிலிருந்து நீக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்போ அந்த பகுதி நீக்கிட்டா மோடி அவர்கள் பேசுனது மட்டும் தான் லாஸ்டா இருக்கும். அப்படி இருக்கும்போது மோடி சொல்றதா உண்மை அப்படின்னு சொல்லி பின்னாட்கள்ல அந்த அவை குறிப்பை யாராவது படிச்சா தவறான புரிதல் ஏற்பட்டுரும். ஆக மோடி நாடாளுமன்றத்துக்குள்ளே எதை சொல்ல ட்ரை பண்ணாரோ அதை தான் இப்போ அவை குறிப்பும் பிரதிபலிச்சிருக்குது. ஆனா அவங்களுக்கு ஒண்ணு புரியல, என்னதான் அவை குறிப்பிலிருந்து தூக்கி இருந்தாலும் நேற்று 1.75 மணி நேரம் பேசின rahul gandhi அவரோட ஸ்பீச் இன்னும் சோசியல் மீடியாக்களையும் யூடியூப்லயும் அவைலபிளா தான் இருக்கு. அதை பலரும் லைவ்ல பார்த்திருக்காங்க. நியூஸ் எழுதுறதுக்காக நியூஸ் மீடியா பலருமே லைவ்ல பார்த்திருக்காங்க. ஆக டெக்ஸ்டை நீக்கலாமே தவிர rahul gandhi பேசுனதை யாராலும் மறுக்க முடியாது, rahul gandhi இதையெல்லாம் பேசல அப்படின்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதையே தான் rahul gandhi அவர்கள் வெளிப்படுத்திருக்கிறாரு. அவரு நான் பேசின பகுதிகளை சிலதை நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பேச்சை வேணா நீக்கட்டும், ஆனா நான் பேசினது உண்மைதான், அந்த உண்மையை யாராலையும் மறைக்க முடியாது, மோடியோட உலகத்துல உண்மைக்கு இடமே கிடையாது, ஆனா யதார்த்தத்தை நீக்க முடியாது, நான் சொல்ல வேண்டியதை சொன்னேன், அதான் உண்மை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறன்ற மாதிரி rahul gandhi அவர்கள் என்னென்ன விஷயத்த முக்கியமா பேசினாரோ அது எல்லாத்தையுமே அவை குறிப்பிலிருந்து நீக்கிட்டு வெறும் காலி பேப்பரை மட்டும் கொடுக்க பார்த்திருக்காரு om birla. ஆனா இப்போ இப்படி அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட விஷயம் பூதாகரமா வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. பல நியூஸ் சேனல்களும் எழுதிட்டு இருக்காங்க, சோசியல் மீடியால அது கவனம் பெற்றிருக்குது. என்னதான் இவங்க அவை குறிப்பிலிருந்து நீக்க பார்த்தாலும் இப்போ அவங்களுடைய நடவடிக்கை அவங்களுக்கு எதிராக மாறி இருக்குது. என்னத்தை அப்படி அவை குறிப்பிலிருந்து நீக்கினாங்க அப்படின்னு பல பேர் தேடி பிடிப்பாங்க. ஆக அவருடைய ஸ்பீச்சை பார்க்காதவங்களுக்கும் இப்போ பார்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு om birla அவர்கள். ஒரு பக்கம் rahul gandhi அவர்கள் இப்படி ஆவேசமா பேசுறாருன்னு பார்த்தா அடுத்து வந்த திரிணாமுல் கட்சியோட எம்பியான mahua moitra அவர்கள் பல விதமா பிரிச்சு மெஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுல குறிப்பிடத்தகுந்த ஒரு தெரியான விஷயம் என்னன்னா, பிரதமர் மோடி அவர்கள் பிரச்சாரத்தின் போது எம்ல ஆரம்பிக்கிற மங்கள் சூத்ரா, மட்டன், முஜ்ரா, முசல்மான் அப்படின்னு பல வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசிட்டு இருந்தாரு. ஆனா அதே எம்ல ஸ்டார்ட் ஆகிற மணிப்பூரை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல அப்படின்னு சொல்லி கடுமையா பேசியிருந்தாங்க. இவருடைய பேச்சுக்கு நாடாளுமன்றம் முழுக்க ஒரு கரகோஷம் எழுந்தது அப்படின்னு சொல்லலாம். இவர் பேசினதுக்கு அடுத்து பேசின தமிழ்நாட்டு எம்பியான a raja அவர்கள் அதுக்கு மேல போட்டு வெளுத்து விட்டாரு. அவருடைய 33 நிமிஷ பேட்டி நம்ம பேரலை சேனல்ல இருக்குது, அதை நீங்க பார்க்கலாம். ஆக நாடாளுமன்றத்துடைய மக்களவையில இந்த அடி விழுகும் போது பிரதமர் மோடி அவர்கள் எல்லாத்தையும் இழந்துட்ட மாதிரி உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அவரால் என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு வாட்டி எந்திரிச்சு இந்துக்களை தப்பா பேசுறாங்கன்னு முயற்சித்து பார்த்தாரு. ஆனாலும் அதுவும் நடக்க முடியாது. கடைசியில mahua moitra அவர்கள் பேச ஆரம்பிக்கும் போது மோடி அவர்கள் எந்திரிச்சு வெளியவே போயிட்டாரு.
Shrimati Mahua Moitra.
Thank you. Honorable Speaker, sir, my esteemed colleagues in the 18th Lok Sabha, I stand here on behalf of my party. Pradhan Mr. Prime Minister, Honorable Prime Minister, I would really request you, since you've been here for the better half of 1 hour, ye bhi sunte हुए जाइए सर.
ஆக மக்களவையில் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்ததுன்னா மாநிலங்களவையான rajya sabha வில் அங்க எதிர்க்கட்சி தலைவரான மூத்த தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ஒரு தெரியான ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. அதுல இந்த குடியரசுத் தலைவர் உரையில சுய புராணத்தை மட்டும் தான் பாடிட்டு இருக்கீங்க, ஜனநாயகத்தை பத்தியோ மக்கள் மேல நிகழ்த்துற அநீதி பத்தியோ இல்ல சிறுபான்மையின் மக்கள் மேல நிகழ்த்தப்படுகிற தாக்குதல் பத்தியோ அதுல ஒரு வார்த்தை கூட இல்ல. ஏழைகள், தலித்துகள், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இந்த குடியரசுத் தலைவர் உரையில எதுவுமே கிடையாது. மத்திய விசாரணை அமைப்புகளை மத்திய அரசு தவறா பயன்படுத்திட்டு வருது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் பிரதமர் மோடி அவர்கள் முஜ்ரா அப்படின்னு சொல்லப்படுற நடன நிகழ்ச்சியை மேற்கோள் காட்டி பிரச்சாரத்தெல்லாம் பேசிட்டு இருந்தாரு. அதெல்லாம் எவ்வளவு மோசம் தெரியுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. மேலும் முஸ்லீம்களை பத்தியும் பாகிஸ்தானை பத்தியும் எவ்வளவோ பேச்ச பேசினாரு அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது, என்ன இது முஜ்ரான்ற வார்த்தையை பயன்படுத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப அராஜகங்க, இதெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த அவையை நடத்தக்கூடிய துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தங்கர் அவர்கள் அப்பவே குறுக்கிட்டு பேசியிருந்தாரு. மேலும் பின்னாடி பேச்ச அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருந்தாரு. இதுல இருக்கிற லாஜிக்கை பாருங்களேன். பிரதமர் மோடி அவர்கள் முஜ்ரா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி பிரச்சாரத்துல ஓட்டு கேட்பாராம், இப்படியெல்லாம் பிரதமர் அராஜகமா பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்துல மேற்கோள் காட்டினா அது பிரச்சனையா இவங்களுக்கு. இதுல குறுக்கிட்டது மட்டும் இல்லாம இதுக்கெல்லாம் ஆதாரம் கொடுங்கன்னு ஜெகதீப் தங்கர் கேட்டிருந்தாரு. அதுக்கு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இந்தாங்க ஆதாரம் அப்படின்னு சொல்லி உடனே நியூஸ் பேப்பர் செய்தியெல்லாம் எடுத்து காட்டியிருந்தாரு. அடடா, என்ன இது ப்ரூஃப் கேட்டா காட்ட மாட்டான்னு பார்த்தா உடனே எடுத்து காட்டிட்டாங்களே, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அதெல்லாம் இல்லைங்க, நியூஸ் பேப்பர் கட்டிங்களா நாங்க ஆதாரம் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அதையும் அவர் மறுத்திருந்தாரு. இதை பார்த்துட்டு தான் சக rajya sabha எம்பியான ப சிதம்பரம் அவர்கள், ஏங்க நியூஸ் பேப்பர் கட்டிங்க ஆதாரமா காட்டாம வேற எதை காட்ட முடியும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. பாருங்களேன், மேலவை சபை அப்படின்னு சொல்லக்கூடிய rajya sabha வை நடத்தக்கூடிய துணை குடியரசுத் தலைவர் அவர்களே நியூஸ் பேப்பர் கட்டிங்க ஆதாரமா ஏத்துக்க மாட்டாராம். ஆனா பின்னாடி வந்து எப்படி கேட்பாங்கன்னா, அவை குறிப்பு தான் எங்களுக்கு ஆதாரம் அப்படின்னு கேட்பாங்க. அப்படி பார்த்தாலும் அவை குறிப்புல இருந்து இவங்க பேசலாம் தூக்கிட்டு பிஜேபியினர் பேசுனதையும் மோடி பேசுனதையும் மட்டும் போட்டிருந்தா பாத்தீங்களா அவங்க பேசுனதான் உண்மை, அதுதான் பதிவாயிருக்குது அப்படின்னு சொல்லி இதை ஆதாரமா காட்ட முற்படுவாங்க. ஆனா இவங்க எப்படி ட்ரிக் பண்ணாலும் சரி உண்மை தெரிஞ்சுக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பாகவும் இருக்குது. ஆக இப்படி கடந்த 10 வருஷங்கள்ல பிரதமர் மோடியும் பாஜக அரசு செஞ்ச விஷயங்களையும் இந்த தேர்தல் பிரச்சாரத்துல எந்த அளவுக்கு கீழ்த்தரமான பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க அப்படிங்கிறதையும் எதிர்க்கட்சி தலைவர்கள் லோக்சபாலையும் rajya sabha லையும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இப்படியெல்லாம் இவங்க பேசுவாங்கன்னு நான் கனவா கண்டேன் அப்படின்னு மோடி கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு. அந்த அளவுக்கு விட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்கிறாங்க. ஒரு நாளுக்கே எப்படின்னா இன்னும் இந்த 5 வருஷத்துக்கு அவை எப்படி நடக்கும் போகுது அப்படிங்கிறது பெருத்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குது. மேலும் வலுவான எதிர்க்கட்சி அமைஞ்சிருக்கிறது ஆளும் அராஜக பிஜேபி அரசுக்கு ஒரு வலுவான கடிவாளத்தை போடும் அப்படிங்கறதான் ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்களோட விருப்பமா இருக்குது. ஒரு நாளுக்கே பிரதமர் மோடி அவர்கள் தாங்கிக்கல, இன்னும் வரப்போற நாட்கள் அவருக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.